ஆஸ்திரேலியா ஓபன் டென்னிஸ் போட்டியில் செரீனா வில்லியம்ஸ், ஜோகோவிச் கால் இறுதிக்கு தகுதி பெற்றனர். ஆண்டின் முதல் கிராண்ட் ஸ்லாம் போட்டியான ஆஸ்திரேலியா ஓபன் டென்னிஸ் போட்டி மெல்போர்னில் நடைபெற்று வருகிறது. நேற்று நடைபெற்ற பெண்கள் ஒற்றையர் பிரிவு நான்காவது சுற்று ஆட்டத்தில் உலக தரவரிசையில் முதலிடத்தில் இருக்கும் அமெரிக்க வீராங்கனை செரீனா வில்லியம்ஸ் ஸ்பெயினின் கார்பின் முகுருசாவை சந்தித்தார். முதல் செட்டை 2-6 என்ற செட் கணக்கில் இழந்த செரீனா வில்லியம்ஸ் பின்னர் சுதாரித்து ஆடி அனுபவ ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். இதனால் அடுத்த இரண்டு செட்டுகளையும் 6-3, 6-2 என்ற கணக்கில் தனதாக்கிய செரீனா வில்லியம்ஸ் கால் இறுதிக்கு முன்னேறினார். ஆண்கள் ஒற்றையர் பிரிவில் நடப்பு சாம்பியன் ஸ்டானிஸ்லால் வாவ்ரிங்கா 7-6, 6-4, 4-6, 7-6 என்ற செட் கணக்கில் ஸ்பெயின் வீரர் குலேர்மோ கார்சியா போராடி வீழ்த்தி காலிறுதிக்கு முன்னேறினார்.
He's there! Game, set and match. Wawrinka. 3-1.
மற்றொரு ஆட்டத்தில் உலகின் நம்பர் 1 வீரரான நோவோக் ஜோகோவிச் லக்சம்பர்க் வீரர் ஜிலேஜ் முல்லரை சந்தித்தார். விறுவிறுப்பான இந்த ஆட்டத்தில் ஜோகோவிச் 6-4, 7-5, 7-5 என்ற நேர்செட் கணக்கில் ஜிலேஜ் முல்லரை தோற்கடித்த கால் இறுதிக்கு முன்னேறினார்.